வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, எட்டயபுரம் சந்தை சனிக்கிழமை காலையில் ஒரு 5 மணியில இருந்து ஒரு 8 மணி, 9 மணி, 10 மணி வரைக்கும், அதாவது 8 மணி டு ஒரு 9 மணி நல்ல பீக் டைம், அந்த டைம் வரைக்கும் ஆடுகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. குட்டிகள் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய ஆடுகளும் கொடியாடுகளும் செம்பரி ஆடுகளும் மொத்த மொத்தமாக வந்து இறங்கியும் செய்து விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு விலையில ஒவ்வொரு அனுசரிப்புல ஒவ்வொன்றா மொத்த மொத்தமாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளுக்கும் என்னென்ன விலை கொடுத்து வாங்குறாங்க, எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, எந்தெந்த ஆடுகள்லாம் விற்கிது, எந்தெந்த ஆடுகள்லாம் விற்பனை ஆகலை அப்படின்னு வாங்க சந்தையில லைவ் வீடியோல அப்படியே போய் பார்த்து மொத்தமா குட்டிகள் எப்படி இதாகிட்டு இருக்கு, என்ன மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து விற்கலாம். அதாவது சரிண்ணா, ரொம்ப நன்றி. அதாவது நம்ம வீடியோ தான், அதாவது குட்டியை வந்து உங்க நேம் என்ன அண்ணா? என்னோட நேம் வந்து கணேஷ். அதாவது குட்டிகள் ஆடுகளும் ஒவ்வொன்றுமா மொத்த மொத்தமா வாங்கிட்டு ஆடுகளோட குட்டிகளா இதெல்லாம் கன்னி ஆடு. இன்னைக்கு வந்து ரொம்ப பெருசா ரொம்ப தெளிவா அப்படின்னு சொல்லி எதுவும் வந்த மாதிரி இல்லை. பிரபாகரன் பிரபா ஹாய் ப்ரோ, ஐயா வணக்கம். கன்னியாடு 2 குட்டியோட இருக்கு. ஆடு பாருங்க, ஒரு 2 குட்டியோடையும் இருக்கு, ஆடும் இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாம் கொடியாடு குட்டிகள் தான் மொத்தமா வச்சிருக்கிறாங்க. கொலையோட கொண்டு வந்து ஒரு ஆடு 2 குட்டியோட கொடுக்குறான். அண்ணா, என்ன விலை? 3 குட்டியா? என்ன விலை வந்துச்சு? என்ன விலை வந்துச்சுன்னா 30,000 ரூபா. பல்லு எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி? சரிங்க, 2 பொட்டையா? 2 பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி. நமக்கு எந்த ஊருங்க? ராமநாதபுரத்துல இருந்து வந்துக்கிறீங்க. 3 குட்டி எல்லாம் தெளிவா இருக்கு. அன்னைக்கு நிலவரம் எப்படி, சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா
ரேட் அது என்ன?
ரேட் அதிகம் தான். எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஒரு ஆடு தான் இருக்கலாம்.
எத்தனை வாங்கியிருக்குன்னு இப்ப?
ஒரு ஆடு 3 குட்டியோட வாங்கியிருக்கோம்.
ஒரு ஆடு 3 குட்டியோட வாங்கியாச்சு. 3 குட்டிக்குமே நல்லா லாபம் தானே?
ஆமாம்.
வளர்த்துருவோம் 3 குட்டியும். ஆடு தெளிவா தெளிவான ஆடா இருக்கு. நல்ல பால் தரம், நல்ல நெட்டு உயரம், குட்டி நல்ல கலர் குட்டி ஒண்ணு போல இருக்கு. சரிங்க சரிங்க, சூப்பர். நல்ல பால் ஆடு. சரிங்க, சந்தையில வந்து பெஸ்ட் ஆடுல இது ஒண்ணுன்னு நினைக்கிறேன். 3 குட்டியோட நல்லா சூப்பரா இருக்கு. 3 குட்டி ஆடு பாக்குறதே ரொம்ப ரேரு. அதுவும் 3 குட்டி ஆடுல இவ்வளவு பெரிய பெஸ்டா பாக்குறது வந்து உண்மையிலே ரொம்ப ரேரு தான். நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சத்துல நல்லா சூப்பரா இருக்கு. சந்தையில வந்து ஒரு சிறந்த ஆடுல இதுவும் ஒண்ணு. பாருங்க, நேற்று ஒரு சின்ன எட்டயபுரம் பால்குடி குட்டி வந்து பாத்தீங்கன்னா விலை காட்டி ஒருத்தர் இல்ல 2 பேர் இல்ல ஒரு 5-6 பேர் கேட்டு அலைஞ்சிருப்பாங்கன்னு பாக்கேன். அதாவது விற்பனையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விற்பனை பண்றதுக்கு ஒரு பால்குடி குட்டியை கேட்டு 5 பேர் 6 பேர் மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தங்களுக்கு மேல ஒருத்தங்க ஒவ்வொரு ஒரு குட்டி வந்து 100 ரூபா விலை மாறி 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 ஒரு 5-6 பேர் கை கிட்ட மாறிடுச்சு சந்தையில. வாங்கி கொண்டு போற குட்டிகள். வாங்க. காலை வணக்கம் அண்ணா, முருகன் செய்ய. அதாவது நல்லா தெளிவு, நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு அம்சத்துல வந்து நிறைய குட்டிகளும் ஆடுகளும் மொத்த மொத்தமா விற்பனை பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு வாங்குற குட்டிகளையும் ஆடுகளையும் மொத்தமா வந்து மொத்தமா கட்டிடுவாங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஆடுகள் வந்து கொஞ்சம் கூடவே வச்சிருப்பாங்க. எப்படி ஆடுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து வாங்குற ஆடுகளையும் இவங்க தான் வாங்குறது உண்டு. அந்த மாதிரி வாங்கி உள்ள வந்து கட்டிடுவாங்க. இது வந்து 6 பல் ஆடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா, சிறந்த ஆடுகளுக்கு ஒரு ஆடு விட்டா ஒரு ஆடு அந்த மாதிரி நல்ல நல்ல ஆடுகள் வந்து நிறையாவே வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஆடு நல்லா இருக்கு. ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து வாங்கும் போதும் ஆடுகள் வந்து எடுக்கும் போதும் நல்லா லாபம் தரும் விதமாக வாங்குறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் மட்டுமே ஒரு தெளிவாக பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வந்து வாங்குவாங்க. காலையிலேயே ஒரு நண்பர் வந்து 2 ஆடு தான் வாங்கணும்னு நினைச்சேன், இப்போ 3 ஆடு வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாருங்க, எல்லாம் சுத்த கருப்பு, சுத்த கருப்பு கூட நல்லா அழகா சூப்பராக இருக்கு. ஒரு செம்பரி ஒரு வெள்ளாட்டங்கடா நேரத்தையே வச்சிருந்தாங்க. அந்த அண்ணன் ஒரு செம்பரியை வந்து நேரத்தையே கொண்டு வந்திருந்தாங்க. விற்பனை பண்ணாம இன்னும் வச்சுட்டு நிற்கிறாங்க. அதனால மக்கள் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. விற்பனையும் நடந்துட்டு இருக்கு. ஒரு சில ஆடுகளை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் கொடியாடு குட்டிகள், கொடியாடு இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகளோட ஒரு சில குட்டிகளோட மொத்த மொத்தமாக சேர்த்து அடைச்சி கொண்டு வந்து விற்பனை பண்ணவும் மொத்தமாக இது பண்ணவும் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள்லாம் எல்லாம் இளங்கல் குட்டிகளாக இருக்கும், கொஞ்சம் பெரிய குட்டிகளும் இருக்கு. விற்பனை வந்து ஆகாமல் இருக்கு. அதனால வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து கேட்க முடியாது. ஏன்னா குட்டி வந்து அவங்க கொண்டு வந்துருக்காங்க, இந்த தம்பி கொண்டு வந்திருக்காப்புல. விற்பனை ஆகாதப்போ நம்ம வந்து விலை கேட்டோம்னா அது வந்து ரொம்ப தவறாக இருக்கும். ஆடுகள் குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகாமல் இருக்கும். ஒரு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து ஏதாச்சும் ஒரு சில கம்ப்ளைண்ட்கள் அந்த மாதிரி இருந்தால் அது நமக்கு தெரியாட்டாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் நேற்றே வந்த குட்டிகள் இன்னைக்கெல்லாம் பருத்துருச்சு. நிலவரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி குட்டிகள் கொண்டு வந்தும் விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல ஆடுகள் பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே இல்லை. இந்த கடை நேற்று இருந்துச்சு, இன்னைக்கு இதை வந்து தான் விற்பனை பண்ணுறதுக்கு வச்சிருக்காங்க போல. சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை, ஒவ்வொரு குட்டிகளுக்கும் ஒவ்வொரு விலை. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆடுகள் ஒரு குட்டிகள் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து கேட்டு அதை வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு வந்து உறுதியான லாபம் நல்ல ஒரு தெளிவாக தரும். ஒரு சில மாடுகளும் குட்டிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு குட்டிகளும் போடும். இப்போலாம் ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 3 குட்டிகளும் போட்டுருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ஆடுகள் வந்து நிறைய விருப்பப்படி வந்து வாங்க வராங்க சந்தையில. ஒரு சிலர் நல்ல விருப்பப்படி பார்த்து வாங்குறாங்க. அந்த இடத்துல வந்து சளி பிடிச்சிருக்கு. இப்போ ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து சந்தையில கிடந்த குட்டிக்கு வந்து ஒரே சளி பிடிக்க தான் செய்யும். ஆனால் வந்து அதுக்கு நம்ம தடுப்பூசி கண்டிப்பான முறையில் நிச்சயம் போடணும். போட்டாதான் லாபங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு ஆட்டையும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆடுகள் வரத்து நிறைய வந்துடுறத விட மக்கள் வரத்தும் ரொம்ப கம்மி. வாங்க வந்தவங்க, அதாவது எதுக்கு வாங்க வந்தவங்க கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்காம போயிட்டு இருந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகி உள்ள போட்டிருக்காங்க. அதாவது விற்பனை ஆகாம இருந்துச்சுன்னா ஒருத்தவங்க பக்கத்துல கண்டிப்பா நிற்பாங்க. அந்த மாதிரி சந்தையில வந்து ஒரு சில ஆடுகள் வந்து நல்ல நிலவரத்துல வாங்குறாங்க. ஒரு சில ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து வாங்குவாங்க. ஒரு ஆடுகளுக்கும் மேற்பட்ட ஆடுகள் வாங்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கிட்டோம்னா கொஞ்சம் நல்ல லாபம் தரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறால் ஆடுகளும் இருக்கு, பெரிய கிடாய் ஆடுகளும் இருக்கு. அந்த மாதிரி சந்தையில மொத்த மொத்தமா விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கரும்பூர் ஆடு, ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு போல. ரெண்டு குட்டியோட நல்ல ஒரு தெளிவான ஆடா இருக்கு. நல்ல சைஸு, நல்ல ஒர்க்கு தான். மொத்தம் வந்து மொத்தமாக கேட்டுட்டு இருக்காங்க. தாய்க்கு பூச்சி கொண்டு வந்துருக்கு. அதான் நல்லா கரெக்டாக சொல்லிட்டாப்புல. தாய்க்கு வந்து பிரித்து கொண்டு வந்த குட்டிகள் இதுதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்கடா இருக்கு, ஒரு வெள்ளையில புள்ளி போட்ட காக்கடா. காலை வணக்கம் அண்ணா. காலை வணக்கம் அண்ணா. ரொம்ப வணக்கம். குட்டிகள்லாம் நேற்றே கொண்டு வந்துருந்தாங்க. விற்பனைங்கிறது போல இன்னும் அப்படி இருக்கு பாருங்க. ஆடு நல்ல பெஸ்ட்டான ஆடாக தான் இருக்கு. ஒரே ஒரு செம்பரி ஒரு இது மட்டும் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. குட்டிகள் இதெல்லாம் எட்டயபுரம் குட்டி குட்டி. ஆனால் நேற்றே கொண்டு வந்தீங்களா, இன்னைக்கு கொண்டு வந்தீங்களா?
நேற்று நைட்டு.
நேற்று நைட்டு வந்து கொண்டு வந்ததா இருக்கு. எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணே?
பேருக்காரு அவர் கிடக்கிற அந்த பொறுமைக்காரு பேருக்காரு
சரிங்க. நீங்கள் நின்று பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
வாங்கணும்னு வந்திருக்கீங்களா? எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க?
நான் வாங்க வரல.
வாங்க வரலையா? சரி, ரொம்ப நன்றி. சும்மா வந்து நிற்காப்புல குட்டிகளை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சம் இருக்கு. ஆனால் ரொம்ப கம்மியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நியாயமான விலைக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கும் கொஞ்சம் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கு. மற்ற ஆடுகள் மற்ற குட்டிகள் வந்து நிறைய பேர் வாங்குறாங்க. பாருங்க, சந்தையில வந்து பிரம்மாண்டமான ஆடுகளும் குட்டிகளும் வந்து நிறையவே வந்திருக்கு. ஒரு சில ஆடுகளும் குட்டிகளும் வந்து திடீரென்று விற்பனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையவே நடந்துட்டும் இருக்கு. குட்டிகளோட ஆடுகள் வந்து மொத்தமாக கொண்டு வரும்போது ஒரு சில ஆடுகள் ரெண்டு ரெண்டு குட்டிகளோட கொஞ்சம் ஆடுகளோட நிறைய வந்து பார்த்து நிறைய மக்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குட்டிங்க வந்து வந்து மக்கள் வந்து ஒரு சில ஆடுகளும் கொண்டு கொடுத்த மாதிரி வெளியே வந்து வாங்கிட்டு இருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க.
சாமத்துல இருக்கிற 13,000 போட்டு வாங்கி.
வந்து போகுது. எல்லாமே வந்து அமையிற மாதிரி
குட்டி தரத்தை பாரு எப்படி இருக்குன்னு எல்லாம் குட்டி.
வந்து வந்து குட்டிகள் மொத்தமாக வாங்கவும் விற்பனை பண்ணவும் நிறைய ஆடுகளும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்குற நண்பர்களோட கவனம் ஒன்றே ஒன்று தான் நம்ம சொல்றது, வாங்கும்போது தெளிவாக பார்த்து உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்து தெளிவாக பார்த்து நீங்கள் ஒரு பொருளை தெளிவாக நல்ல ஒரு தெளிவான நாலு ஆடுகளும் குட்டிகளுமா பார்த்து நல்ல ஒரு முறையில் பார்த்து வாங்குவாங்க. சந்தை பாருங்க எப்படி இருக்குன்னு மக்களோட வரத்து ஆடுகளும் குட்டிகளும் மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. இதில் வந்து நிறைய குட்டிகளும் ஆடுகளும் ஆடுகளும் ரொம்ப பெருசாக நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. பாருங்க மக்களோட வரத்து எப்படி இருக்குன்னு ஆடுகள் குட்டிகள் எல்லாம் மொத்தமாக வச்சு இவ்வளோ தெளிவாக இந்த மாதிரி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. ஏன்னா கன்னி ஆடு இன்னைக்கும் ஒரு ஆடு கூட வரவில்லை. வந்த அண்ணனுக்கு கண்டிப்பாக நம்ம ஃபோன் பண்ணியாட்டு உங்க பெரிய தலை பெரிய சைஸ் கன்னி ஆடு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. உறுதியான முறையில் கன்னி ஆடு வரவில்லை. பாருங்க மக்களோட வரத்து ஆடுகளும் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. கடாயை பாருங்க, நல்லா தெளிவு நல்ல ஒரு அம்சம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அகத்தி கொலை கொண்டு வந்திருக்காங்க. குட்டிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த அகத்தி கொலையை கொடுக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகத்தி கொலை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்தையில வாங்கிக்கலாம். ஆனால் உறுதியான முறையில் இந்த அகத்தி கொலை வந்து குட்டிகளுக்கு கொடுத்தா நல்ல ப்ரோட்டீன் கண்டறியாது. குட்டிக்கு வந்து கொஞ்சம் நல்ல மினிமம் சரியான கண்டிப்பாக வரும். கங்கா யோகேஷ், ஆனால் எங்கேருந்து கொண்டு வந்திருக்கிய?
ஊர் ரெம்பூர்ண்ணே, Thoothukudi மாவட்டம்ண்ணே.
சரிண்ணே. ஆ, நேற்று நைட்டும் கொண்டு வந்து இன்னைக்கும் கொண்டு வந்திருக்கிய அப்படின்னு.
ஆமாண்ணே. வாயிலா ஜீவனுக்கு நல்லபடியா புண்ணியம் பண்ணுவோம் அப்படின்னு அகத்துக்களை கொண்டு வரோம்.
அதானே ஒரு கெட்ட உழவு ஒரு கட்டி 20.
20 ரூபாண்ணே. ஆமாண்ணே.
சரிங்க. இப்போ நேற்று கொண்டு வந்து இப்போ காலையில எப்போ கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே. 2 நேரத்துக்கு வரோம்ண்ணே.
அதான் கேட்டேன். 2 நேரம்
ஆமாம், வெள்ளிக்கிழமை சாயந்தரமும் காலையில் சனிக்கிழமைண்ணே.
வந்தா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
நேரில் வந்து வாங்கலாம்ண்ணே.
எப்படி நேற்று காலி ஆயிடுச்சு உங்களுக்கு?
காலையாடுச்சுண்ணே. அளவாக கொண்டு வருவோம்ண்ணே. ஒரு 70 கட்டு 60 கட்டு தானே கொண்டு வர முடியும். எச்சல்ல கொண்டு வரேன்.
ஆ,
சரி, வாயிலா ஜீவனுக்கு ஒரு புண்ணியம் பண்ண முடியும், ஒரு கம்மியான ரேட்டை போட்டு கொடுக்குறது.
அதான் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரி,
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
அண்ணன் நினைச்சா அண்ணனே வந்து வீட்டில் ஆடு வச்சு வாங்கி இந்த அகத்தியை வச்சு இது பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் அவங்க கொண்டு வந்து நான் இது பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தலை ரொம்ப நன்றி தலை. லொக்கேஷன் எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், கோயில்பட்டி பக்கம் பார்த்தீங்களா? அதாவது இங்க.